தேசிய மரநடுகை தினத்தை முன்னிட்டு நாடு பூராகவும் ஒரு பில்லியன் மரக்கன்றுகளை நடும் தேசிய செயற்திட்டம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் திருகோணமலையில் இன்று ஆரம்பமாகியது.
கந்தலாய் வனப்பகுதியில் ஜனாதிபதியின் கரங்களால் மரக்கன்று நடப்பட்டு தேசிய மரநடுகை தினம் அடையாளப்படுத்தப்பட்டது. அதற்கு இணையாக பாடசாலை மாணவர்கள், போலீசார், முப்படையினர், சிவில் பாதுகாப்பு படை வீரர்கள் ஆகியோரின் பங்களிப்புடன் இரண்டு ஏக்கர் காணியில் இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த சந்தர்ப்பத்தில் பாடசாலை மாணவர்களுடன் நட்பு ரீதியாக கலந்துரையாடிய ஜனாதிபதி அந்த பிள்ளைகளுக்கு இருக்கும் குறைபாடுகள் தொடர்பிலும் அறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து தேசிய மரநடுகை தினத்தின் தேசிய வைபவத்தில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி சூழல் மாசடைதலின் ஊடாக சகல மக்களும் வாழ்வதற்கு கடும் சவாலை எதிர்நோக்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
ඔබ සෑම කෙනෙක්ම දන්නවා අද
லட்சக்கணக்கான மக்கள் குடிப்பதற்கு சுத்தமான குடிநீரின்றி இன்றைய தினத்தில் அல்லல் படுகின்றமை உங்களுக்கு தெரியும். அதேபோன்று கடும் வறட்சியின் காரணமாக மனிதர்கள் மாத்திரமின்றி சகல ஜீவராசிகளுக்கும் இயற்கை வளங்களுக்கும் ஏற்படும் இழப்புகள் குறித்து உங்கள் அனைவருக்கும் தெளிவிருக்கும். ஆகவே இந்த சூழல் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அடிப்படையாக இந்த அக்டோபர் மாதத்தில் மரநடுகை போன்ற செயற்திட்டங்கள் எமக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டவை அல்ல, இந்த உலகத்தின் சகல நாடுகளிலும் முன்னெடுக்கப்படும் செயலாகும். இந்த நாட்டில் தற்போது இடம்பெறும் சூழல் மாசடைவு தொடர்ந்தால் இந்த பாடசாலை மாணவர்கள் உட்பட சகல மக்களும் வாழ்வதற்கான சவால் உருவாகிவிடும். ஆகவே இயற்கை தாவரங்களுடனான சுற்றாடலை பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரினதும் பொறுப்பும் கடமையும் ஆகும்.
සමග පරිසර සංරක්ෂණය ආරක්ෂා කිරීම අපි කාගේත් වගකීමක් සහ යුතුකමක්.
இயற்கையினை பாதுகாத்தல் என்ற கடமையை அரசாங்கம் மாத்திரம் நிறைவேற்ற முடியாது. அந்த கடமையில் எங்கள் எல்லோருக்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. பொது நிறுவனங்கள், பொது அமைப்புகள், தொழில் அதிபர்கள், தொழிற்சாலைகள், பாடசாலைகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள், பொதுமக்கள் எல்லோருக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் அந்த பங்களிப்பை செய்வோமா இருந்தால் நாங்கள் நிச்சயமாக இயற்கையினை பாதுகாத்தலில் நாங்கள் வெற்றி அடைவோம். இன்றைக்கு இந்த நாடு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு சர்வதேசத்தால் உலகத்தால் மதிக்கப்படுகின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், ஜனாதிபதி செல்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் அவரை பெரும் மதிப்புடன் அங்கத்திய தலைவர்கள் வரவேற்கின்றார்கள். அதை பார்க்கின்ற பொழுது நாங்கள் பெருமை அடைகின்றோம். நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கொள்கை அளவில் பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நாட்டில் வாழ்கின்ற சகல மக்கள் மத்தியிலும் ஒரு ஒற்றுமையையும் ஒரு புரிந்துணர்வையும் ஏற்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் செயற்படுகின்ற என்ற கருத்து நிலவுகின்றது.